Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரியமெஸ்ஸி. தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்ததை அடுத்து தஞ்சை மாவட்ட எல்லையான விளாங்குடி செக் போஸ்டில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரி தர்ஷனா தலைமையில் வாகன சோதனை நடைபெற்றன. நாடாளுமன்ற முதல் கட்ட தேர்தல் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்ததை அடுத்து மார்ச் 16ஆம் தேதி பிற்பகல் முதல் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தன. இதனைத் தொடர்ந்து தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் மாவட்ட எல்லையில் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தஞ்சை அரியலூர் இடையிலான மாவட்ட எல்லையான விளாங்குடி செக் போஸ்டில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரி தர்ஷனா தலைமையில் 2 காவல் உதவி ஆய்வாளர்கள் கொண்ட குழுவினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். சோதனையில் இருசக்கர வாகனம், கார், லாரி, ஆம்புலன்ஸ், பேருந்து ஆகியவற்றை நிறுத்தி சோதனை செய்தனர். பணம், பரிசுப் பொருட்கள், மதுபானங்கள், கூடுதலான உணவுப் பொருட்கள் மற்றும் தேர்தல் ஆணையத்தால் தடை செய்யப்பட்டுள்ள பொருட்கள் எடுத்து செல்கிறார்களா என சோதனை நடத்தினர். வாகன சோதனைகளை தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்டுள்ள வீடியோகிராஃபர் மூலம் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தஞ்சை அடுத்த வீரசிங்கம்பேட்டையில் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு பூச்சொரிதல் விழா சிறப்பாக நடைபெற்றது. திருச்சேற்றுத்துறையிலிருந்து யானை மீது முளைப்பாரி வைக்கப்பட்டு தப்பாட்ட இசையுடன் கிராமத்து இளைஞர்கள் ஆட்டத்துடன் பெண்கள் மஞ்சள் ஆடை உடுத்தி பூக்கூடை எடுத்து ஊர்வலமாக வந்தனர். வழிநெடுக ஒவ்வொரு வீட்டிலும் முளைப்பாரி கலசம் எடுத்து வந்தவர்களுக்கு பாத பூஜை செய்து தேங்காய் உடைத்து வழிபட்டனர். தொடர்ந்து பூக்குடை ஊர்வலம் கோவிலை வந்தடைந்தது. பக்தர்களால் கொண்டு வரப்பட்ட பூக்களை கொண்டு மாரியம்மனுக்கு அலங்காரம் செய்யப்பட்டன. மயிலாடுதுறையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பாராளுமன்ற தேர்தல் 2024 பணிகள் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் தெரிவித்ததாவது: மயிலாடுதுறை மாவட்டத்தில் எதிர்வரும் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் நடத்திட ஏதுவாக 421 இடங்களில் 860 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளையும் கள ஆய்வு செய்து மறுவரையறை செய்திட ஏதுவாக பழுதான மற்றும் இடிக்கப்பட்ட கட்டிடங்கள், பெயர் மாற்றம், வாக்குச்சாவடிகளை வேறு பகுதிக்கு மாற்றம் செய்தல் உள்ளிட்ட காரணிகளை அனுசரித்தும் பொதுமக்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் கருத்துகளின் அடிப்படையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் 19 வாக்குச்சாவடி மையங்கள் மறுவரையை செய்திட கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள பதற்றமான மற்றும் சிக்கலான வாக்குச்சாவடிகளாக கண்டறியப்பட்ட வாக்குச்சாவடிகள் மற்றும் இது தொடர்பாக அரசியல் கட்சி பிரமுகர்கள் அளித்த கருத்துக்கள் அந்தந்த பகுதி மண்டல அலுவலர் மற்றும் காவல்துறை அலுவலர்கள் கள ஆய்விற்கு பின்னர் இறுதி செய்து அதன் அடிப்படையில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படும். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தேர்தல் தொடர்பாக சட்டமன்ற தொகுதிக்கு 3 வீதம் 9 பறக்கும் படைகள், அதே போன்று 9 நிலையான கண்காணிப்பு குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் 24 மணி நேரமும் செயல்படும் வகையில் கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் தேர்தல் விதிமீறல்கள் தொடர்பாக 1800 425 8970 என்ற கட்டணமில்லா தொலைபேசியில் தொடர்பு கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்துள்ளது மணக்குடி கிராமம். இங்குள்ள மேலத்தெருவில் வசித்து வந்தவர் ராமையன். இவர் இறந்த பிறகு அவரது மனைவி சுசீலா, வயது 65, குடிசை வீட்டில் மிகவும் வறுமையான நிலையில் வாழ்ந்து வந்துள்ளார். வீட்டின் கூரை மாற்றக்கூட வழியில்லாத அவரது நிலையை அறிந்த பாரதி மோகன் அறக்கட்டளை எனும் தொண்டு நிறுவனம் அவருக்கு சிமெண்ட் ஸ்லாப் சுவர் எழுப்பி மேற்கூரையை சிமெண்ட் ஷீட் போட்டு ரூபாய் 2 லட்சம் ரூபாயில் கட்டி முடிக்கப்பட்டு அதன் திறப்பு விழா கொடுத்து இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு அந்த ஏழை மூதாட்டிக்கு வீடு கட்டி கொடுத்த அந்த தொண்டு நிறுவனத்தை பாராட்டி அதன் நிறுவனர் பாரதி மோகனுக்கு கிராம மக்கள் சார்பாக சிறப்பான வரவேற்பு அளித்தனர். விவசாயிகள் மற்றும் கிராம மக்களின் எதிர்ப்பை மீறி தொடர்ந்து நில கையகப்படுத்துதல் குறித்து அறிவிப்பை வெளியிட்டு வரும் அரசை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஏகனாபுரம் கிராம மக்கள் பேரணியாக சென்று வயல்வெளிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை 4 கிராமங்களில் கையகப்படுத்தப்பட்ட உள்ள நிலங்கள் குறித்து நாளிதழ்களில் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருவதை கண்டித்து கிராம மக்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏகனாபுரம் கிராமத்திலிருந்து பேரணியாக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி கிராம மக்கள் ஊர்வலமாக சென்று வயல்வெளியில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 250க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் இப்போராட்டத்தில் பங்கேற்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் பாபு. கல்லணையை கட்டிய கரிகாலன் சோழனால் எழுப்பப்பட்ட தஞ்சை கரந்தை கருணாசாமி ஆலயத்தில் சூரிய பூஜை சிறப்பாக நடைபெற்றது. சிவலிங்கம் மீது சூரிய ஒளி பட்டதும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். தஞ்சை கரந்தையில் மிக பழமையான பெரியநாயகி சமேத வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் கருணசாமி கோவில் என்று அழைக்கப்படும். கல்லணையை கட்டிய கரிகால சோழனால் எழுப்பப்பட்ட இந்த ஆலயம் கருங்குஷ்டம் நோயை போக்குவதாக தல வரலாறு கூறுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க ஆலயத்தில் ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் 3 நாட்கள் சூரிய ஒளி சிவபெருமான் மீது விழும். அந்த நாளில் சூரிய பூஜை கோவிலில் நடைபெறும். அதன்படி வசிஷ்டேஸ்வரருக்கு மஞ்சள், பால், சந்தனம் உள்ளிட்ட பல்வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது பட்டதும் வசிஷ்டேஸ்வரருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தஞ்சை மேம்பாலம் பகுதியில் செயல்படும் பார்வைத்திறன் குறையுடையோருக்கான அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் சாதாரண மாணவர்களைப் போல் தாங்களும் கடலினுள் சென்று காலை நனைத்து தண்ணீரில் மிதந்து அதன் அனுபவத்தை பெற ஆசைப்பட்டனர். இதனை செயல்படுத்தும் வகையில் தஞ்சை ஜோதி அறக்கட்டளை சார்பில் ஒருநாள் சுற்றுலாவானது மாணாக்கர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்படி தஞ்சையிலிருந்து 2 பேருந்துகளில் பார்வைத்திறன் குறைவுடையோருக்கான அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் என 120 நபர்கள் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணிக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா தேவாலயத்தில் நடைபெற்ற பிரார்த்தனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் மாணாக்கர்கள் உற்சாகமாக கடற்கரைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். தகுந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளுடன் ஒவ்வொரு மாணவராக கடலில் இறங்கினார்கள். முதன் முதலாக தங்கள் கால்களில் கடல் அலைகள் உரசி சென்றதை உணர்ந்த பார்வைத்திறன் குறைபாடு கொண்ட மாணவர்கள் ஆனந்தத்தில் துள்ளி குதித்து கடல் அலைகளை தொட்டு பார்த்து மகிழ்ந்தனர். பின்னர் மிகுந்த கவனத்துடன் மாணவர்கள் கடற்கரை ஓரத்திலிருந்து கடல் அலைகளின் ஓசையையும் கடற்கரை காற்றையும் உணர்ந்த பின்னர் கடலில் ஒவ்வொருவராக இறங்கி கடல் அலை தங்கள் கால்களை நனைத்துச் சென்றதைக் கண்டு ஆனந்தமடைந்தனர். மேலும் கடலில் இறங்கி விளையாடியும் மகிழ்ந்தனர். மேலும் கடற்கரை பொதுமக்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பார்வை திறன் குறைபாடு கொண்ட மாணவர்களும் அவர்களது ஆசிரியர்களும் அங்கிருந்த குப்பைகளை அகற்றி தூய்மைப்படுத்தினர்.
குப்பைகளை அகற்றிய பிறகு கடற்கரைகளில் இனி குப்பை போடாதீர்கள் என அங்கிருந்தவர்களிடம் வேண்டுகோளும் விடுத்தனர். இதற்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் மேற்பார்வையில் மேலாளர் ஞானசுந்தரி, தன்னார்வலர் ஆர்த்தி உள்ளிட்டோர் செய்திருந்தனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வெள்ளியம்பாளையம் மகாலட்சுமி நகர் பகுதியில் யுகம் பொதுநல அறக்கட்டளை சார்பாக திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றன. இவ்விழாவின் தலைமையாக யுகம் அறக்கட்டளை நிறுவனர் ரோசி சதீஷ்குமார் குத்துவிளக்கேற்றி விழாவை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளராக தீயணைப்புத்துறை மாவட்ட உதவி அலுவலர் வீரராஜ் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி விழாவை சிறப்பித்தார். ஆஷிக் அலி, ஸ்ரீதர், வரதராஜ், ஜெகதீஷ், ஜீவா, அருண்குமார், சரோஜா, தீபக் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு அறக்கட்டளையை துவக்கி விழா நிகழ்ச்சி நடைபெற்றன. தொடர்ந்து யுகம் பொதுநல அறக்கட்டளையின் மூலம் கல்வித்துறையில் அரசு பள்ளியில் பயின்று வரும் மாணவ மாணவிகளுக்கு பள்ளி உபகரணங்கள் வழங்குதல் மற்றும் கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தருதல், முதியோர்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் பொது மருத்துவ முகாம்களை ஏற்படுத்தி மருத்துவ சிகிச்சைகள் இலவசமாக வழங்குதல், கல்லூரியில் பயின்று வரும் வசதி குறைந்த மாணவர்களுக்கு கல்லூரி படிப்பு செலவினை ஏற்றுக்கொள்ளுதல் உள்ளிட்ட பல்வேறு சமூக பணிகளை செய்வதற்காக இந்த அறக்கட்டளை தோற்றுவிக்கப்பட்டதாக நிர்வாகி தெரிவித்தார். மேலும் அறக்கட்டளை திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.